உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த சிம்ம ராசிக்காரர்? அரசியல் துறையிலே புகுந்து விளையாடக்கூடியவர்கள், அரசாங்க பதவிகளை அலங்கரிக்க கூட கூடியவர்கள், தலைமை பண்பு பிறவியிலே பெற்றவர் இந்த சிங்க ராசியை சார்ந்தவர். இதிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் இந்த சிம்மராசி. சிம்ம ராசியின் மார்ச் மாத கிரக நிலைகளை இப்பொழுது ஆய்வு செய்வோம். தன வாக்கு குடும்ப ஸ்தானத்திலே, அதாவது கன்னியிலே கேது, தைரிய வீரிய ஸ்தானத்திலே சந்திரன், மூன்றாவது இடம் என்று அழைக்கப்படுகின்ற துலாமிலே, ரணம் ருணம் ரோகம் என்று சொல்லப்படுகின்ற ஆறாவது ஸ்தானத்திலே மகரத்திலே செவ்வாய் சுக்கிரன், கலஸ்திர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த கும்பத்திலே சூரியன் புதன் சனி, அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு, பாக்கிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே குரு என்ற கிரக நிலைகள் சஞ்சாரத்தில் உள்ளன. மார்ச் மாத சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிரக மாற்றங்களை இப்பொழுது கவனிப்போம். பதினான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற மகர ராசியில் இருந்து கலஸ்திர ஸ்தானமாக அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்தில் இருந்து கும்பத்திற்கு கலஸ்தரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மார்ச் மாத பலாபலன்கள். இந்த மார்ச் மாதம் லாபகரமாக இருக்கும். பணவரத்து அதிகரிக்கும். செயல்திறன் மேலோங்கும். இழுபறியாக இருந்து வந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வீடு வாகனங்கள் வாங்கும் நிலை உருவாகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் லாபம் தரும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் உள்ள பணம் கைக்கு கிடைக்கும். பயணங்களால் லாபம் கிடைக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மார்ச் மாதத்திலே குடும்பத்தில் தாய் வழி உறவினர்கள் மூலம் உதவி கிடைக்க பெறும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேரும். நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டு நன்மை கிடைக்க பெறுவீர்கள். பண வசதி கூடும். குழந்தைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். அவர்களிடம் அன்பு அதிகரிக்கும். பெண்கள் மனதிலே மகிழ்ச்சி உண்டாகும்படியான சூழ்நிலை உண்டாகும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். மாணவர்களுக்கு எதையும் அவசரமாக செய்யாமல் யோசித்து செயல்படுவது நல்லது. கல்வியை பற்றிய கவலை குறை. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலை துறையினருக்கு இந்த மார்ச் மாதம் நன்மைகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கணக்கு நிலை மாறும். வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நன்மை தரும். அரசியல் துறையினருக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும்.
வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவார்கள். லாபம் பெருகும். மேலிடத்தில் கனிவான பார்வை கிடைக்க பெறுவீர்கள். சிம்ம ராசியை சார்ந்த சேர்ந்த மகம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் விலகும். கடன் பிரச்சனைகள் தீரும். ஆர்டர் பிடிப்பதிலே இருந்த கஷ்டங்கள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பய பணிகளை செய்து முடிப்பார்கள். மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சிம்ம ராசியை சார்ந்த சேர்ந்த பூரம் நட்சத்திரத்தை உடையவர்கள் இந்த மார்ச் மாதத்திலே பாதியிலே நின்று வீடு கட்டும் பணியை மீண்டும் தொடங்குவீர்கள். சிலர் புதிய வீட்டிற்கு குடிபுகுவார்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகள் கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளை செய்வீர்கள். சிம்ம ராசியை சார்ந்த சேர்ந்த உத்திரம் ஒன்னாம் பாதத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மற்றவர்களுடன் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். வீண் அலைச்சலை குறைக்கும். மாணவருடைய கல்வியிலே முன்னேற்றம் அடையும். தேவையான உதவிகள் கிடைக்கும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் பொழுது கவனம் தேவை. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள்: ஞாயிற்று கிழமையிலே சிவனுக்கு வில்வ அர்ச்சனை செய்து வணங்க மனதிலே தைரியம் பிறக்கும். காரியத்திலே வெற்றி உண்டாகும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, புதன், வியாழன். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் பதினொன்று பன்னிரண்டு என்பதை அன்பர்கள் மனதிலே நிறுத்த வேண்டும். அதிர்ஷ்ட தினங்களாக அழைக்கப்படுவது மார்ச் ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் ஆரஞ்சு, சிகப்பு, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று நான்கு எட்டு மூன்று ஒன்பது ஆகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி காலை எட்டு மணி அளவிலும் மாலை ஆறு மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் இதையும் கேட்டு அளவற்ற நன்மைகளை அடைய வேண்டும் என்று உண்மையாக வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த புதிய பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.